வாங்க rathinammma kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து கந்தர்ப்பம் வந்து எப்படி சுடுறதுங்கிறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி தலை தட்டி எடுத்துருக்குறேங்க.
எனக்கே கொஞ்சமாக தான் இருக்கு.
இதில் இதில் கோபுரமாக உளுந்து போட்டுக்கணுங்க. கோபுரமாக உளுந்து போட்டாச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இதை அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்புறம் வந்து அச்சு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அரை அரை கிலோ அரிசிக்கு இதை புறம் பொடிச்சு வச்சுக்கலாம். வச்சுட்டு பாருங்கள், நாலு ஏலக்காய், அரை முடி தேங்காய், தேங்காய் அரை முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை பூரா பல்லு பல்லாக நறுக்கியில் போட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணுங்க. பொடி பண்ணி வச்சுட்டு நான் அரைக்கும்போது அரை மணி நேரம் சென்று அரைக்கும்போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். ஊறிடுச்சு. இப்போ வந்து மிக்சியிலே அரைச்சிடலாங்க. தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது, அளவாக கொஞ்சமாக தான் ஊற்றணும். இங்கே இதில் அரைச்சிடலாம். ஏலக்காயும் போட்டுடலாம் அதில் அரிசியோட. தோசை மாவு பதத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ வந்து வெல்லத்தை போட்டுடலாம். வெல்லம் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன், அந்த வெல்லத்தை போட்டுடலாம். பாருங்கள், தோசை பதத்துக்கு நல்லா அரை விட்டுருச்சு. இப்போ தேங்காய் பூவையும் போட்டுடலாங்க. போட்டு நல்லா நைஸாக அரைக்க வேண்டியதுதான். மதப்பா தோசை மாவு பதத்துக்கு கந்தர்ப்ப மாவு அரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு சிட்டிகை வந்து உப்பு துருண்டு போடணும். உப்பு போட்டோம்னா தான் அந்த இனிப்பு வந்து எடுத்து கொடுக்கும். வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பணியாரம் ஊற்றலாம். ஒன்றொன்னா தாங்க ஊற்றி எடுக்கணும். உப்பி வருங்க. வச்சோன்னா திருப்பி போட்டுடலாம். காரைக்குடி சைடு பூரா இதாங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு கந்தர்ப்பம். நுரையெல்லாம் அடங்கினோன்னா இப்போ எடுத்துடலாங்க. மற்றபடி எண்ணெயை வடிச்சிட்டு ஒன்றொன்னா தான் ஊற்றி எடுக்கணும்.
பாருங்கள், இதே மாதிரி கந்தர்ப்பம் நீங்களும் இதே மாதிரி சுட்டு பாருங்கள். சுட்டு பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கந்தர்ப்பம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாயங்காலம் பிள்ளைங்களுக்கெல்லாம் டீக்கு வந்து கொடுத்து சாப்பிட வைங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துருங்க. செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.